ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நான் எழுதின ஒரு குறுநாவல் தான் இந்த ஒரு லவ் ஸ்டோரி. நான் முதல் தடவை ட்ரை பண்ண இந்த குறுநாவல் படிச்சுட்டு நிறைய நண்பர்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டியிருந்தாங்க. இது என் பக்கம் சேனல் வியூவர்ஸுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை ஆடியோ ஃபார்மேட்டுக்கு மாற்றியிருக்கேன். கேட்டுட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. நீங்கள் முதல் தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா. இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பதிவுகள் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் ஸ்டோரிஸ் கேட்க பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லவ் ஸ்டோரி பகுதி 4. சிரித்த முகத்துடன் கேபினுக்குள் நுழைந்த வினோத்தை வினோதமாக பார்த்தான் மதன். என்னடா சிரிச்சுக்கிட்டே வர? பதில் சொல்லாமல் சிரித்து கொண்டே இருந்தான் வினோத். டேய் சொல்லிட்டு சிரிடா, என்னாச்சு? மச்சான் அவகிட்ட மறுபடியும் போய் பேசினேன். நிஜமாவா? ஆமாடா, இங்கே பாரு, அவகிட்ட பேசும்போது நடுங்க ஆரம்பித்த கை இன்னும் நடுங்கிட்டு இருக்கு பாரு. பார்த்து நரம்பு தளர்ச்சியாக இருக்க போகுது, நல்ல டாக்டரை போய் பாரு. அடச்சி போடா. சரி, மொதல் தடவை பேசும்போதே நிற்காம ஓடிட்டான்னு சொன்னியே, மறுபடியும் எப்படி உன்கிட்ட பேசினா? கேன்டீனில் தனியாக உக்காந்துட்டு இருந்தா போய் பேசிட்டேன். என்ன பேசின? வினோத் ஒரு வார்த்தையும் விடாமல் அப்படியே ஒப்புவித்தான். ஏண்டா பக்கி மாதிரி அந்த பொண்ணு காசில் இந்த கோக்கு வாங்கிட்டு வந்திருக்க, அவள் என்ன நினைப்பா உன்னை பற்றி? மச்சி, நான் ஏதாவது வாங்கி கொடுத்துருந்தா கண்டிப்பாக வேணான்னு தான் சொல்லியிருப்பா. இப்போது நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நான் வாங்கி கொடுத்தா வேணான்னு சொல்ல மாட்டாள? எத்தனை நாளாக போட்ட பிளான்டா இது? பிளான்லாம் இல்லை மச்சி, அவளை இனிமேல் பார்க்கக்கூடாது, பேச ட்ரை பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாதுன்னு தான் நான் இருந்தேன். ஆனால் மறுபடியும் அவளை கேன்டீனில் பார்த்ததும் இப்போ சொன்ன எல்லாமே மறந்து போச்சு. அதான் டக்குன்னு போய் பேசிட்டேன். ஒரு பக்கம் பயமாகவும் இருந்தது, எங்கே ஹச்ஆர் டீமுக்கு கம்ப்ளைண்ட் எதுவும் ரைஸ் பண்ணிட்டு வாழோன்னு. எப்படியோ ஃப்ரெண்ட் ஆகிட்ட, சீக்கிரம் லவ் பண்ண வச்சிடுவ அதானே? தெரியலடா, லவ் பண்ணால் சந்தோஷம், இல்லைனா அவள் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதே போதும்னு நினச்சிப்பேன். எப்படி லாலாலான்னு ஆர்ஆர் போட்டுகிட்டே கிளம்பிடுவியாக்கும், பார்க்கலாம். வினோத் சிரித்து கொண்டான். எதிர்காலம் அவனுக்கும் ரேகாவிற்கும் என்ன மாதிரியான முடிவை வைத்திருக்கிறது என்பது தெரியாமல். மகேஷிடம் சொல்லும்போது அவனும் நம்பவே இல்லை. டேய் இப்படியே வாடா பேசின? ஆமாம், ஏன்? உன் கூட பேசினா ஒருவேளை உன்னை பிடிக்காம போலான்னு சொன்னால் எப்படிடா அந்த பொண்ணு பேசுவா? மச்சி, அவளுக்கு வேண்டியது லவ் பண்ணுறேன்னு நான் பின்னாடி சுற்றக்கூடாது, அவ்வளோதான். எனக்கு அவளை பிடிக்காம போகணுன்னு தான் அவளும் நினப்பா, அதான் அப்படி சொன்னேன். அப்போது அவகிட்ட பேசினா உனக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிடும், அதான் சொல்ல வரியா? தெரியலடா, தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இருந்தவளை பக்கத்தில் நின்று பேசுகிறதுக்கும் பழகுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. மேபி நான் சொன்ன மாதிரி அவளை பிடிக்காம போயிடலாம், இல்லை அவள் மேலே இன்னும் அதிகமாக லவ் வரலாம், இல்லை அவளுக்கு என் மேலே லவ் வரலாம், இல்லை கடைசி வரைக்கும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரியே அவள் என்னை ட்ரீட் பண்ணிட்டு போயிடலாம். என்ன வேணால் நடக்கலாம். I take my chances, பார்க்கலாம். மறுபடியும் நீ ப்ரொப்போஸ் பண்ண மாட்டியா? அப்படி தான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். அந்த பொண்ணு பக்கத்தில் இருந்துகிட்டே மறுபடியும் ப்ரொப்போஸ் பண்ணாமல் உன்னால் இருக்க முடியும்னு எனக்கு தோணலை.
எனக்கும் தோணல. ஆனால் அவகிட்ட பேசுகிறதுக்கு கிடைச்ச இந்த சான்ஸ் போதும் இப்போதைக்கு. காதல் ரொம்ப பொங்குதோ? நிறையவே. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. அவள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஞாபகத்தில் இருக்குது. அவள் இருக்கிற இடம் என வினோத் தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது வெறுப்பான மகேஷ், எப்பாடே தெரியாமல் கேட்டேன்டா, விட்டுடுறா. ஏன்டா லவ் பண்ணுறவன் எல்லாமே பைத்தியம் மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறீங்க என்றான். அது கண்டிப்பாக தெரியணுமா? ஆமாம். அப்போ நீயும் லவ் பண்ணிப்பாரு. ஏன்டா நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? ஆளை விட்றா சாமி. மகேஷ் டிவி பார்க்க தொடங்க ஃபேஸ்புக்கில் இருந்த ரேகாவின் புகைப்படத்தை தன் மொபைலில் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் வினோத். ரேகாவை பார்ப்பதற்காக பெரும்பாலான நேரத்தை கேன்டீனில் செலவழிக்கத் தொடங்கினான் வினோத். அவள் எப்போது பிரேக் வருகிறாள் என்பதே புதிராக இருந்தது. ஒருவேளை தன்னை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக வேறு வேறு நேரத்தில் பிரேக் வருகிறாளோ என சந்தேகித்தான் வினோத். வாரத்தில் ஒரு முறை அவளை கேன்டீனில் சந்திப்பதே மிக பெரும் சவாலாக இருந்தது. வாரத்தின் இறுதி நாளான வெள்ளி என்று பார்த்தே தீருவது என்ற முடிவோடு அவளுக்காக கேன்டீனே பலியாய் கிடந்தான் வினோத். அவனது காத்திருப்புக்கு அன்று பலன் கிடைத்தது. நீல நிற சுடிதார் அணிந்து கேன்டீன் உள்ளே நுழைந்தாள் ரேகா. காஃபி கோப்பையுடன் அவள் டேபிள் ஒன்றை தேடி அமர்ந்த பிறகு வினோத்தும் எழுந்து அவளுடன் சேர்ந்து கொண்டான். ஹாய் என கூறியது மட்டுமே அவனுக்கு நினைவில் இருந்தது. அவள் பதிலுக்கு ஹாய் சொல்லும்போது வினோத் வேறொரு உலகத்தில் இருந்தான். தேவதையே, உன்னை காதலிக்க கூடாது எனும் எனது உறுதி உன்னை மீண்டும் பார்க்கும் வரை மட்டுமே தாக்குப்பிடிக்கிறது. கவிதையை மீண்டும் மீண்டும் மனதுக்குள் சொல்லி பார்த்து கொண்டிருந்தான். ஹலோ, என்ன சில மாதிரி உட்காந்துட்டீங்க? சாரி, வேற யோசனை. என்னங்க பிரேக் எடுக்கிறீங்களா இல்லையா? கேன்டீன் பக்கம் ஆளையே பார்க்க முடியல. என்னை பார்க்க இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா என்ன? சே சே, அதான் உங்கள் பின்னாடி சுத்த மாட்டேன்னு சொல்லிட்டேனே. பாருங்கள், நம்ம கடைசியாக போன வாரம் பேசினோம், அதுக்கப்புறம் இப்போ தான் பேசுகிறோம். உங்கள் பின்னாடி சுற்றுறதா இருந்தால் டெய்லி வந்து உங்ககிட்ட பேசியிருக்க மாட்டேன். ஓகே ஓகே விடுங்க, நான் உங்களை நம்புகிறேன். வழியில் சிரிப்பொன்றை உதிர்த்தான் வினோத். காஃபியை எடுத்து பருகி கொண்டாள் ரேகா. அவளே பேச்சை தொடர்ந்தாள். செம்ம வேலைங்க ப்ராஜெக்டில், பிரேக் கூட சரியாக வர முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரம் கிடைச்சிருக்கு. தோ இன்னும் 5 மினிட்ஸில் உள்ளே இருக்கணும். ஆஹா, 5 நிமிஷம் தானா என மனதுக்குள் தவித்தான் வினோத். என்னங்க பிரேக் கூட வர முடியாத அளவுக்கு அவ்வளோ வேலையா? ஆமாம், பேசாமல் எங்கள் டீம் வந்துடுறீங்களா? டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். டென்ஷன் இல்லாமல் இருக்கணும்னா வேலை செய்யாமல் தான் இருக்கணும். அப்போது நீங்கள் சும்மா தான் இருக்கீங்களா அங்கே? ஹலோ, என்னங்க உங்கள் நல்லதுக்கு சொன்னால் என்னைய கலாய்க்கிறீங்க? சும்மா விளையாட்டு சொன்னேங்க. சரி ஓகே, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். பாய் பாய். அவள் சென்ற பின்பு யோசனையுடன் அங்கே கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்தவன் எழுந்து தன் கேபின் நோக்கி நடந்தான். வினோத் தன்னுடைய சீட்டில் அமர்ந்தபோதுதான் அவன் உள்ளே வந்ததையே கவனித்தான் மதன். என்னடா வேலை ஞாபகம் வந்துடுச்சா? டேய் நீ வேறடா, சும்மா இருடா. நான் பேசுறதெல்லாம் சலிப்பாக இருக்கும்ல? இருக்கத்தானே செய்யும். அவனை அலட்சியம் செய்துவிட்டு தன்னுடைய கம்ப்யூட்டரை அன்லாக் செய்தான் வினோத். சில மெயில்கள் வந்திருந்தன. ஒவ்வொன்றாய் படித்து கொண்டே வந்தவன் கொஞ்சம் அதிர்ச்சியானான். அவனுடைய மேனேஜர் விஜயிடமிருந்து ஒரு mail. Hi Vinod, meet me in my cabin once you reach. Regards Vijay R.
மேனேஜரிடம் நேரடியாக பேசும் சந்தர்ப்பம் குறைவாகவே இருக்கும். பெரும்பாலும் மேனேஜர் பகிர்ந்து கொள்ள நினைக்கும் தகவல்கள் அவனது டீம் லீடர் அஜய் மூலமே அவர்களை வந்து சேரும். அப்படி இருக்கையில் ஏன் தனக்கு இப்படி ஒரு மெயில் என குழம்பினான். அவரை சந்திப்பதற்காக இருக்கையை விட்டு எழுந்தான். என்ன மச்சி, அடுத்த ஷிஃப்ட்டு கிளம்பிட்டியா என்றான் மதன். அவனை மண்டையில் தட்டிவிட்டு மேனேஜரின் கேபினை நோக்கி நடந்தான் Vinod. Excuse me sir. Hi Vinod, please come in. Sir mail. Yes உங்ககிட்ட பேச தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னது, என்கிட்ட பேச வெயிட் பண்ணாரா? ஆகா, அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருக்கே என மனதுக்குள் நினைத்து கொண்டான் வினோத். வினோத், என்னாச்சு உனக்கு என ஆரம்பித்தார் விஜய். புரியாமல் விழித்தான் வினோத். சார், ஏதாவது பர்சனல் ப்ராப்ளம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே சார், நல்லா தானே இருக்கேன். ஏன் சார்? வினோத், 2 மந்த்ஸாக நீ நிறைய பிரேக் எடுக்கிற. உன் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப புவராக இருக்குது. உன் work quality very very worst condition. இதே வேறு யாராவதுனா எஸ்கலேஷன் மெயில் ஆர் ட்ரைனிங் அப்படின்னு பண்ணியிருப்பேன். பட் நீ last 2 years employee of the year award வாங்கினவன், plus கிளைண்ட்டுக்கிட்ட ஏகப்பட்ட அப்ரிசியேஷன் வாங்கியிருக்க. ப்ராஜெக்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் கிளைண்ட் ஒன்றை தான் பார்க்க சொல்கிறாங்க. ஸோ அந்த லெவலில் இருக்கிற நீ இப்படி ஆனது தான் எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. என்ன ஆச்சு? Any problem? வினோத்திற்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அமைதியாக நின்றான். சார், நான் எக்ஸான் ப்ராஜெக்ட்டு போயிடுறேன். இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்காத விஜய் அதிர்ந்தார். வினோத், நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்கிற? உனக்கு பர்சனல் ப்ராப்ளம் இருந்தால் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலான்னு தான் உன்னை வர சொல்லி கேட்டேன். அதுக்கு ஏன் ப்ராஜெக்ட் மாறணும்னு சொல்கிற? இல்லை சார், நான் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு மாறிக்கிறேன். Really I don't expect this from you Vinod. Just a minute என கூறிவிட்டு இன்டர்காமை எடுத்து வினோத்தின் டீம் லீடர் அஜயை அழைத்தார். Ajay, please come to my cabin என கூறிவிட்டு ஃபோனை கீழே வைத்தார். இருவரும் சில நொடிகள் பேசிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தனர். எக்ஸ்கியூஸ் மீ சார் என்ற அஜயின் குரல் வெளியே கேட்க, ப்ளீஸ் கெட் இன் அஜய் என்றார் விஜய். உள்ளே வந்த அஜய் கொஞ்சம் கடுமையான முகத்துடன் இருக்கும் விஜயையும் தலை குனிந்தபடி சற்று தள்ளி நிற்கும் வினோத்தையும் மாறி மாறி பார்த்தான். ரைட்டு, ஏதோ பஞ்சாயத்து என மனதுக்குள் நினைத்து கொண்டான் அஜய். வா அஜய் என அழைத்த விஜய் வினோத்திற்கும் அவருக்கும் நடந்த மொத்த உரையாடலையும் கூறி முடித்தார். நான் ஜஸ்ட்டு கேரிங்காக கேட்டதுக்கு வேறு ப்ராஜெக்ட் போகிறேன்னு சொல்கிறான். சொல்லு அஜய், நான் ஏதாவது தப்பாக கேட்டனா என்ற விஜயின் கேள்விக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்தபடி வினோத்தை பார்த்தான் அஜய். சில நொடிகள் அமைதிக்கு பிறகு கேட்டான் அஜய். எந்த டீம் போகணும்னு கேட்டான் சார்? Exxon project. கேட்டதும் மெலிதாக சிரிக்கத் தொடங்கினான் அஜய். என்ன அஜய் சிரிக்கிற, என்ன விஷயம்? சார், அவன் நீங்கள் அப்படி கேட்டீங்கன்னு வேறு டீம் போகிறேன்னு சொல்லலை. அஜய் என்ன சொல்கிறான் என்பது விஜய்க்கு புரியவில்லை. என்ன அஜய் சொல்கிற, எனக்கு புரியலை. சார், வினோத் எக்ஸான் டீமில் புதுசாக ஜாயின் பண்ண ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். ப்ரொப்போஸ் பண்ணி அந்த பொண்ணு நோ சொல்லிட்டு போயிடுச்சு. அநேகமாக அந்த பொண்ணுக்காக தான் அந்த டீம் போகிறேன்னு சொல்லியிருப்பான், கேட்டு பாருங்கள். அஜய் இப்படி சொன்னதும் விஜய் திரும்பி வினோத்தை பார்த்தார். வினோத் என்ன சொல்வதென்று தெரியாமல் நெளிந்தான். டேய், அஜய் சொல்கிறது உண்மையா?
ஆமாம் சார் என ஒப்புக்கொண்டான் வினோத். பலமாக சத்தம் போட்டு சிரிக்கத் தொடங்கினார் விஜய். அடா பாவி, இந்த வேலை வேற பார்த்துட்டு இருக்கியா? அதான் இவ்வளோ பிரேக்கு, போ பர்ஃபார்மன்ஸா? சொல்லவே இல்லையடா, யார் அந்த பொண்ணு? வெட்கப்பட்டான் வினோத். வெக்கம் வேறையா? இருக்க வேண்டியதுதான். சொல்லு, பொண்ணு பேர் என்ன? ரேகா, சின்ன சிரிப்புடன் சொன்னான் வினோத். சூப்பர், இதை சொல்ல வேண்டியதானடா. சரி ஓகே, அப்போது அந்த பொண்ணு டீமுக்கு நீ போகணும் அதானே? ஆமாம் சார். ரைட், நீ நம்ம டீமுக்கு ரொம்ப முக்கியமான அசட். பட் இருந்தாலும் உன்னை அந்த டீமுக்கு மூவ் பண்ணுறேன். ஆனால் இப்போ வேணாம், ஆல்ரெடி நீ 3 இயர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணிட்ட. ஸோ அடுத்த லெவலுக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு டீம் லீடர் பொசிஷன் ஏதாவது ஓப்பனிங் வந்தால் கண்டிப்பாக நான் மூவ் பண்ணுறேன். ஓகேவா? Okay sir. சரி, அந்த பொண்ணை எங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்க மாட்டியா? நானே இன்னும் இன்ட்ரோ ஸ்டேஜில் தான் சார் இருக்கேன். அந்த பொண்ணு ஓகே சொல்லட்டும், கண்டிப்பாக இன்ட்ரோ கொடுக்குறேன். Good, I am happy for you என தட்டி கொடுத்தார் விஜய். Thank you sir என கூறிய வினோத் அஜயை பார்த்து மெலிதாக சிரித்தான். அந்த சிரிப்பின் மூலம் அஜய்க்கு நன்றியை தெரிவித்தான் வினோத். தொடரும்.